Tiruppur மாவட்டம் DHARAPURAM தாலுகா DHARAPURAM கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு DHARAPURAM கிழக்கு ஒன்றிய செயலாளர் துரைசாமி தலைமையில் மாட்டு வண்டி ரேக்லா பந்தயம் DHARAPURAM பழைய ஒட்டன்சத்திரம் சாலையில் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் 200 மற்றும் 300 மீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி ரேக்லா பந்தயத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் முக சாமிநாதன், மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி, திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் இல பத்மநாபன், ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் உள்ளிட்டோர் கொடி அசைத்து போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த பந்தயத்தில் DHARAPURAM, கோவை, tiruppur, Madathukulam, Udumalaipettai, Pollachi, Kerala உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து மாட்டு வண்டி பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி, பிரபாவதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர், DHARAPURAM நகர செயலாளர் முருகானந்தம், நகர் மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், கொளத்துப்பாளையம் பேரூராட்சி தலைவர் சுதா கருப்பு சாமி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ஆனந்தி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மாட்டு வண்டி உரிமையாளர்கள், பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர்.